Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பரோட்டா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். பரோட்டாவுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ மைதா மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் பச்சை பால் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய், ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் சோடாப்பு, பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் ஜீனி, சர்க்கரை. இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பரோட்டா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். மாவை இப்படி நீங்கள் வந்து நல்லா திண்டை நல்லா கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாருங்க பச்சை பாலை ஊற்றி எடுத்துக்கோங்க. உப்பு, ஜீனி, பேக்கிங் சோடா மூணையும் வச்சுருந்தோம்ல, அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி எக்கு சேர்க்கலை. நாங்கள் வந்து இன்றைக்கி எக்கு சேர்க்காம வெஜ்ஜு பரோட்டா தான் செய்ய போகிறோம். பாருங்கள், சில பேர் வந்து முட்டை சேர்க்காம இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. நாங்கள் முட்டை சேர்க்காம இன்றைக்கி பரோட்டா செய்ய போகிறோம். பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி பிசைஞ்சிருக்கு. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்படி சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோத்துக்குள்ளே நம்ம மாவு பிசைகிறோமோ அவ்வளோத்துக்குள்ளே சாஃப்டாகும் மாவு. இப்போ பாருங்கள், நல்லா கையை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணுங்கள் இப்படி. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்படி எண்ணெய் சேர்த்து அதுக்கப்புறம் மாவு பிசைங்க. நம்ம எவ்வளோத்துக்குள்ளே நம்ம மாவு பிசைகிறோமோ அவ்வளோத்துக்குள்ளே மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பரோட்டா சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கி முட்டை சேர்க்கவே இல்லை. பாருங்கள், நல்லா இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக மேலே எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்ம இப்போ ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவி நம்ம இப்போ உங்கள் வீட்டில் காட்டன் துணி இருந்துச்சுன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். உங்கள் வீட்டில் வந்து காட்டன் துணி இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி காட்டன் துணி இல்லை, அதுக்கு பதிலாக ஒரு பாத்திரத்தை எடுத்து மூடி வச்சுக்க போகிறேன். பாருங்கள், நான் மூடி வச்சுட்டேன் பார்த்தீங்களா.
உங்கள்கிட்ட காட்டன் துணி இருந்துச்சுன்னா காட்டன் துணி வச்சு மூடி வைங்க. நான் வந்து இன்றைக்கி பவுல் வச்சு மூடி வச்சுருக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஆஃப் அன் ஹவர் ஊறிடுச்சு. பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், நம்ம இதுக்கப்புறம் நம்ம வந்து பால் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்படி தான் நல்லா கொஞ்சம் பாதி மாவை எடுத்து இப்படி பவுல் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், பவுல் எப்படி வருது பாருங்க, பால் சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா? இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இருக்கிற மாவெல்லாம் இப்படி தான் நல்லா பிசைஞ்சிட்டு கையளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இப்படி ஒரு பால் பண்ணிக்கோங்க. பாருங்க, சூப்பராக வருது பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வருது பார்த்தீங்களா? இருக்கிற மாவெல்லாம் இப்படி ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் பாதி மாவை கையில் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி இருக்கிற மாவு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துக்கலாம். இருக்கிற மாவெல்லாம் இப்படி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இருக்கிற மாவை எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. நம்ம வந்து பீச போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம்ல, நம்ம அதை எடுத்து இப்படி எண்ணெயை வச்சு தடவிட்டு உங்கள் வீ நான் வந்து அடிக்கலாம் செய்யலை, நீங்கள் உங்க உங்களுக்கு அடிக்க முடிஞ்சால் அடிச்சுக்கோங்க. நான் வந்து சப்பாத்தி கட்டை வச்சு தான் இப்படி உருட்டுறேன். எந்த அளவுக்கு உங்களால் உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. நீளமாக உருட்டிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து அடிச்ச அளவுக்கு மாவு வந்து இப்படி உருட்டி எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு பாருங்கள் சூப்பராக வரும். பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, பாருங்கள் சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா? நீங்களும் இப்படி செஞ்சுக்கோங்க. அளவுக்கு உருட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க எல்லா மாவையும். இங்கே பாருங்கள், எண்ணெய் பக்கத்தில் வச்சுக்கோங்க. அதையும் தடவி தடவி எடுத்து இப்படியே உருட்டி சப்பாத்தி கட்டையால் இப்படி உருட்டிக்கோங்க. எல்லாத்தையுமே இப்படி மாவை பிசைஞ்சு வச்சு உருண்டை வச்சு சப்பாத்தி கட்டையால் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம் பாருங்கள். அரை கிலோ மாவில் பாருங்கள், நாங்கள் வந்து சின்ன சின்னதாக எடுத்துருக்கோம் இன்றைக்கி. ஒரு உருண்டை எடுத்து இப்படி ரொம்பவும் உருட்டாமல் கையை விட்டு லைட்டாக இப்படி பிசைஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க, ரொம்ப விரிச்சிடாதீங்க, ஓரளவு நார்மலாக விரிச்சுக்கோங்க.
இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. எப்படி நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டையாலேயே நீங்கள் செஞ்சுக்கோங்க. உருட்டி எடுத்துக்கோங்க. இப்படி வீசெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. இது ஈஸியாக இருக்கும் பாருங்கள் உங்களுக்கு. கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கிட்டோம். இப்படி ஒவ்வொரு பரோட்டாவாக இங்கே வரைக்கும் எடுத்துக்கலாம். லைட்டாக மேலே எண்ணெய் இப்படி ஒட்டிக்கோங்க. பாருங்கள், பரோட்டா வந்து போட்டாச்சு. லைட்டாக எண்ணெய் ஹீட் பண்ணி மேலே ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், எண்ணெயை எடுத்து இப்படி லைட்டாக மேலே ரெண்டு சொட்டு ஊற்றிக்கோங்க. அதிகமாக ஊற்றாதீங்க, இதுதான் கரெக்டாக இருக்கும். சூப்பராக பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒவ்வொன்றா பரோட்டா போட்டு மாற்றி மாற்றி லைட்டாக எண்ணெய் விட்டு எடுத்து மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக பரோட்டா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாஃப்டாக முறு முறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்படி ஹீட்டாக இருக்கும்போதே இப்படி அடித்து எடுத்துக்கோங்க பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் பரோட்டா. பரோட்டா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. Wow, super super. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈஸியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பரோட்டா செய்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சாஃப்டாக முறு முறுன்னு சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஈஸியாக பரோட்டா செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி வெஜ்ஜு பரோட்டா தான் செஞ்சுருக்கேன், முட்டை சேர்க்காம செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.